யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்க கோரிய வழக்கில் நிரூபிக்கத்தக்க ஆதாரங்கள் அறிக்கைகளை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் போலீசாருக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்குமாறு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சட்டத்தரணி வி எஸ் ரஞ்சன் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நேற்றை விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது அந்த பகுதியை மனித புதைகுழி என்று கூறுவதனால் அதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் மற்றும் அறிக்கைகளை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் அன்றைய தினம் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கவும் கட்டளை பிறப்பித்தார். இதனிடையே செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை தொடர்ந்த அகழ்வு பணியில் ஓர் எலும்பு முழுமையாகவும் மற்றொன்று பகுதி அளவிலும் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. எழுமாறாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியிலேயே இந்த எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் மின் தகன மேடை அமைப்பதற்காக நிலத்தை தோண்டிய போது மனித எலும்பு எச்சங்கள் முதன்முறையாக மீட்கப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.